வாங்கம்மா வாங்க, நம்ம ஊருக்கு புது டெக்னாலஜி மிஷின் கொண்டு வந்திருக்கேன். இதுல உங்க வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள்லாம் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க.
என்ன ராஜு அம்மா கடைக்கா? ஆமா சாந்தி அக்கா, கடைக்குதான். இட்லிக்கு அரிசி ஊற போட்டேன், உளுந்து வாங்கல. சரி உளுந்து வாங்கிட்டு வருவோமேன்னு கடைக்கு வந்தேன். இட்லி தோசை இருந்தா தானே திங்கிறவ. அப்படியா, உளுந்து வாங்க வந்தீங்களோ? நானும் பச்சை பயிர் வாங்கலான்னு தான் வந்தேன். சரிக்கா வாங்குவோம் வாங்க, கூட்டமாயிட்டுனா அதுக்கப்புறம் எடை போடுறதுக்கே நேரமாயிரும். ஆமா சாந்தி, வா போலாம். ராஜு அம்மா, ராஜு இங்கெல்லாம் நிக்கா. பேசாம நீங்க ராஜு கிட்டயே வாங்க கொடுத்திருந்திருக்கலாம். ஆமா இங்கதான் நிக்கா. கடைக்கு போக சொன்னா போக மாட்டான், நான் விளையாட போறேன்னு ஓடிடுவான். இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? டேய் ராஜு, டேய்.
ஐ அம்மா, நீங்க வந்துட்டீங்களா? Super super. இங்க சூப்பரான மிஷின் வந்திருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதான் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மிஷின் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க, நம்ம இதுலயே வாங்கிடலாம், ஜாலியா இருக்கும்.
என்ன இவன் உளவிட்டு இருக்கான்? ஏதோ ஈஸியா வாங்கிடலாம்லாம் சொல்லியா? என்ன மிஷின் இது? ஆ, சுண்டலு, பட்டாணி, பருப்பு, பச்சை பயிறு, உளுந்து. இது என்ன? இது எல்லாத்தையும் மிஷினுக்குள்ள கொண்டு வச்சிருக்காவ? புதுசால இருக்கு.
வாங்கம்மா வாங்க, இந்த மிஷினை புதுசா கொண்டு வந்திருக்கோம், புது டெக்னாலஜி. நீங்க வாங்கிட்டு பில்லு போடுறதுக்கும் எடை போடுறதுக்கும் வெயிட் பண்ண வேண்டாம்ல. டக்கு டக்குன்னு நீங்க உங்க கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாமா.
அக்கா, இவங்க சொல்றத பார்த்தா அன்னைக்கு நம்ம கார்டு போட்டு பிரியாணி வாங்கணும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான மிஷின் நினைக்கேன். என்னப்பா எல்லாத்துக்கும் மிஷினை கண்டுபிடிச்சிட்டீங்க? சரி, நம்ம உளுந்து தானே வாங்க வந்தோம். இப்படியே பார்த்துட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? உளுந்த கேப்போம் எவ்வளவு ரேட்டுன்னு. அண்ணே, உளுந்து கிலோ எவ்வளவு?
உங்க கார்டை அந்த மிஷின்ல போட்டுட்டு அந்த மிஷின் கிட்டே ரேட்டு கேளுங்கம்மா, அதுவே உங்களுக்கு கரெக்டா சொல்லிடும்.
என்னது ரேட்டு மிஷின் சொல்லுமா? அப்ப எங்க சவுண்ட் இருக்கு, எங்க கொடுக்கணும்? இருங்க நான் சொல்லி பார்க்கேன். அந்த பிரியாணி மிஷினுக்கும் கார்டு போட சொன்னாவல்ல, இதுல தானே போடணும். அப்ப இதுக்கும் கார்டு போடணும். சரியில போட்டுருவோம். கார்டு போட்டாச்சு. அப்ப விலை கேட்போமா? மிஷின் ஒரு கிலோ உளுந்து எவ்வளவு?
உங்களுடைய கார்டு வெற்றிகரமாக இந்த மிஷினில் பொருத்தப்பட்டுள்ளது. ஒரு கிலோ உளுந்து முப்பது ரூபா தான். உங்களுக்கு ஆஃபருக்காக குறைச்சி கொடுக்குறோம். இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஆஃபர் இருக்கும்.
என்னது, ஒரு கிலோ உளுந்து முப்பது ரூபாவா? ஐயோ, எல்லா இடத்துலயும் விலை கூட இருக்குங்க, நான் கம்மி. ஆஃபரா? பேசாம ரெண்டு கிலோ உளுந்தே வாங்கிட்டு போயிருவோம். நம்ம தான் டெய்லி இட்லி தோசை போடுவோம்ல. அப்போ எனக்கு ஒரு ரெண்டு கிலோ உளுந்து கொடுங்க.
வணக்கம், உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக ஏற்கப்பட்டது. இன்னும் சில வினாடிகளில் உங்களுக்கு உளுந்து கிடைக்கும். வாடிக்கையாளரே, உங்களுக்கு கவர் வேண்டுமா?
ஆமா, எனக்கு கவர் வேணும்.
வாடிக்கையாளரே, ஒரு கவர் இருபது ரூபாய் வரும், பரவாயில்லையா?
ஐயோ சாமி, கவர் இருபது ரூபாவா? உளுந்தே முப்பது ரூபான்னு தான் சொன்னீங்க. இருபது ரூபானா? இது சரி வராது. நம்ம கொண்டு வந்திருக்க பாத்திரத்துல வாங்கிக்கலாம். கவர் வேண்டாம் எனக்கு.
சரி, அப்போ நீங்க வச்சிருக்க பாத்திரமோ இல்ல வேற ஏதாச்சும் கவரோ வச்சிருந்தீங்கன்னா இந்த மிஷினிடம் இந்த இடத்துல எடுத்துட்டு வந்து வையுங்கள்.
அக்கா, உளுந்து கொட்டும் போது பாத்தீங்களா? நல்ல மலை சாரல் மாதிரி கொட்டுச்சுக்கா. ஆமா சாந்தி, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். பேசாம ஒரு கிலோ பச்சை பயிறு வாங்கிடலாம்னு நினைக்கேன். மிஷின், ஒரு கிலோ பச்சை பயிர்.